ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கல் திருவிழாவை, பொங்கல் பரிசளிக்கக்கூடிய நிகழ்ச்சியை விரிவாக்கி அதை இன்னும் அதிகமான பெண்களுக்கு, குடும்பங்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இங்கே நம்முடைய கனிமொழி அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் எந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாலும் அதை மிக சிறப்பாக அவருடைய தந்தையாய் போலவே மிக சிறப்பாக நடத்தக்கூடிய ஒருவர். நிச்சயமாக அவருக்கு, அவருடைய உழைப்பிற்கு ஒரு நல்ல எதிர்காலம் அவருக்கு இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளும் ஒரு மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் சமீபத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அண்ணன் தளபதி அவர்கள் எல்லோருக்கும் பொங்கலுக்காக ஒரு பரிசை தந்திருக்கிறார்கள். ஆயிரம் குடும்பத்திற்கு மூவாயிரம் ரூபாய், அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசுகளை எல்லாம் வழங்கி இருக்கிறார்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் ரூபாய் சில பேர் சில சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்டிருந்தது. இன்னைக்கு அவங்களுக்கும் சேர்த்து அந்த மகளிர் உரிமை தொகை பெற்ற மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் அத்தனை பேருக்கும் தெரியும், உணர்ந்திருக்கிறீர்கள், இந்த ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது எல்லாருக்கும் பயனுள்ள ஆட்சி, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஆட்சி. ஆனால் முக்கியமாக பெண்களுக்கான ஆட்சி, பெண்கள் மேம்பாட்டிற்கான ஆட்சி என்பதை நாம் அத்தனை பேரும் உணர்ந்திருக்கிறோம். ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே விடியல் பயணத்திற்காக கையெழுத்திட்டவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே போல புதுமை பெண் திட்டத்தை தான் முதல்ல கொண்டு வந்தாங்க. கல்லூரியில போய் படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற அந்த திட்டத்தை முதல்ல பெண்களுக்காகத்தான் கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகுதான் அதில் கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்களும் சேர்க்கப்பட்டார்கள். தமிழ் புதல்வன் என்று அவர்களுக்கும் பயன்பெறக்கூடிய வகையிலே அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. இங்க நிறைய இளம் பெண்களும் வந்திருக்கீங்க. நீங்க பல பேர் வேலைக்கு செல்லக்கூடிய சகோதரிகள், காலையில எழுந்து உங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பும் பொழுது அவங்க சாப்பாடு கட்டி கொடுக்க முடியுமா முடியாதா, சாப்பிட்டுட்டு போவாங்களா இல்லையா அப்படிங்கிற அந்த பதட்டம்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் காலை உணவு திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். நம்ம பிள்ளைங்க ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், காலை உணவை அவர்கள் சரியாக சாப்பிட வேண்டும். அதே நேரத்துல வேலைக்கு போகக்கூடிய சகோதரிகள் பதட்டம் இல்லாம பிள்ளை சாப்பிட்டுச்சா சரியா சாப்பிட்டுச்சா இல்லையா அப்படிங்கிற எந்த கவலையும் இல்லாமல் நீங்களும் வேலைக்கு போய் உங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் நமக்கான திட்டங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சி. நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளுடைய ஆதரவோடு மறுபடியும் வரக்கூடிய தேர்தலிலே வெற்றி பெற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி இரண்டாவது ஆட்சியையும் நிச்சயமாக உங்களுக்காக நடத்தி காட்டுவார்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.